ஓம் நம சிவாய.
வணக்கம் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்னென்ன தசாபுக்தி நடக்குதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த நல்ல ஸ்டபனாக பேசுவீங்க. அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களாக கொஞ்சம் முயற்சிகள், புதிய குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து ஐந்தில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மற்றபடி இது மூன்றாம் அதிபதி என்னும்போது சில நேரத்தில் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறது, வெளியூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். குழந்தைகளுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, புதிய முயற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தையோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ இதெல்லாமே நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி என்ன செவ்வாய் 7 இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் கொஞ்சம் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு உட்பூசல், கொஞ்சம் கேவலமாக பேசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த 4 11 போது ஒய்ஃபு அண்ணன் அப்புறம் அம்மா 3 பேர்ட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தாங்க. இதில் வந்து மெயினாக வந்து ஒய்ஃப் வந்து இவங்க 2 பேரால் ஒய்ஃப் வந்து உங்களை ரொம்ப திட்டுவாங்க, டென்ஷன் படுத்துவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி 5ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தை இல்லாத குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு கருத்து, அதாவது ஏதாச்சும் வந்து ஆர்டிஃபிஷியலே வந்து போய் ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, ஸோ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது வேலை விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆராய்ச்சிகள், ஆன்மீக சம்மந்தமான விஷயம், மறைமுகமான நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரிசர்ச் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பெரிய கெயின் கிடைக்கும். ஸோ புதிய கண்டுபிடிக்கணும், புதுசாக நான் வந்து ஒன்று பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. ஸோ குடும்பத்திற்காக கொஞ்சம் அலைச்சல்களும் கொஞ்சம் சில பேருக்கு ஏற்படலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 7ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் புதன் வியாழக்கிழமைகளில் வந்து அது சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 8ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே வரும்போது பாசஸ் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க.
அப்பா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து 8ஆம் தேதி ராசியில் இருக்கும்போது நம்மளே ஏதாவது தப்பு பண்ணிவிடுவோம். ஸோ மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள், டாக்ஸேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்து உங்களுக்கு 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 இருக்கும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி 10ஆம் அதிபதியான சுக்கிரன், 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 2இல் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் சிறப்பாக இருக்குங்க. 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 7ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் இருந்தாலும் நண்பர்களால் வந்து கொஞ்சம் உங்கள் மனக்காயங்களோ மூத்த சகோதரர் கொஞ்சம் மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கோபதாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து. மற்றபடி வருமானங்களுக்கெல்லாம் எந்த வித குறைவும் இருக்காது. ஏன்னா அது பாதகாதிபதியின் போது கண்டிப்பாக அந்த வேலையை கண்டிப்பாக பண்ணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதியான குரு வந்து 5இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, போய் ஏதாவது கோயில் உலகத்துக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஜென்ரலான பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் உங்களுக்கு ராசிக்குள்ளேயே வரும்போது கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து கவர்மெண்ட் செக்டார் இந்த லைசன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. இல்லைனா பெனால்ட்டி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தந்தை சார்ந்த உறவுகளால் நமக்கு ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதினு ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வியாழக்கிழமைகள் வந்து சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஐடியலாக என்ன வேலை பார்க்கலாம் அது மட்டும் பண்ணுங்க. புதுசாக எந்த ட்ரையும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4, 11ஆம் 7 இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு கொஞ்சம் கேவலமாக பேசிக்கிறது, அசிங்கமாக திட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ மற்றபடி வந்து மகர லக்னமாக இருந்து ராகு தசாவும் ராகு வந்து உங்களுக்கு 3இல் இருக்கும் நல்ல பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. மற்றபடி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயங்கள்லையும் சரி கொஞ்சம் வந்து ஒரு வேறு வேலை போகலாமாங்கிற எண்ணங்களை இப்போ இந்த ராகு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா என்ன ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கலகங்கள், யாராச்சும் பின்னாடி வந்து ஏதாவது கலகங்கள் பேசுகிறாங்க, என்ன இப்படி பேசுகிறாங்க, மன வருத்தம் அதெல்லாம் தூக்கி போட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும். மகர லக்னமாக வந்து குரு தசாவது குரு வந்து 3, 12, 5இல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். மகர லக்னமாக இருந்து சனி தசாபத்தினா சனி வந்து 2இல் இருக்கார். ஸோ 2இல் இருக்கும்போது கொஞ்சம் அடமெண்ட்டாக பேசுவீங்க, குடும்பத்துக்காக பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் வந்து சில நேரங்கள் நம்ம நினைச்ச வேகத்துக்கு போகல, வேகமாக நடக்க மாட்டேங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி குரு வந்து வக்கரமாக போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து புதன் தசாவது புதன் வந்து 6, 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது வேலை விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ தந்தை சார்ந்த உறவுகளுக்கு கொஞ்சம் வந்து வைத்திய செலவு இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் செலவு அப்பாக்காக பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது தசாபதி கேது வந்து 9இல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கப்பட்டிருந்தாலும் அது 8ஆம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாச்சும் வந்து கோர்ட் கேசஸ், வழக்குகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றபடி வந்து மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாவது சுக்கிரன் 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஐயோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது சோம்பேறித்தனம் அதிகம் இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி வேலை இன்றைக்கி பார்க்கணுன்ற வேகத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி 2 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது 4இல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாயார் தந்தையார் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இல் வந்து குரு வந்து வக்கரமாக போகும்போது தாயோட சூழ்நிலைகள், தாயோட நடவடிக்கைகள் வந்து ஒரு பிடிவாதம் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் வாக்குவாதம் வரும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயாக இருந்து செவ்வாய் வந்து 6இல் நீச்சமாக இருக்கும். வந்து வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து வேலையில் வந்து ஏதாச்சும் தவறு இருந்தால் அதனால் ஒரு சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து வந்து டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கும்போது தாய் தந்தையர் வந்து அவங்களுடைய விஷயங்கள் வந்து ரொம்ப எல்லாமே சிறப்பாக நடக்கும். அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசியிலே இருக்கும்போது அப்பா அம்மா ஏதாவது கோச்சிக்கிட்டு போனாங்க கூட இப்போ வந்து பேசுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 5 மற்றும் 8ஆம் அதிபதியான புதன் வந்து 11இல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளோட வெற்றி ரொம்ப பெரிய வெற்றியாக இருக்கும். நம்ம பிள்ளையா இதுங்கிற மாதிரி பெருமைப்படுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், ஆன்மீகத்தால் வந்து திடீர் விஷயங்கள், பூர்வீக சொத்துக்களால் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. 6ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வந்து கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 7ஆம் அதிபதி சூரியன் வந்து 12இல் இருக்கும்போது கணவன் மனைவி கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலை விஷயமாக கணவன் வெளியூர் போகிறதோ இல்லை இவங்க கொஞ்சம் வேறு வேலையாக கொஞ்சம் தனியாக வேறு ஒரு ஊருக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் பிரயாணங்கள் ஜாஸ்தியாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. வியாபார சம்மந்தமான விஷயங்களை நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ 8ஆம் அதிபதி புதன் 11 இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வராத பணம், ஸோ கேட்காத ஒரு வராதுன்னு நினச்சிருந்தது கூட திடீர்னு வந்து உங்களுக்கு இருக்கும். சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான புதன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது அப்பா அம்மா வந்து ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கோச்சிக்கிட்டு போனாங்கன்னா கூட இப்போ வந்து சேருவதற்கான வாய்ப்பு உங்கள்கிட்ட வந்து பார்த்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 10ஆம் அதிபதியான செவ்வாய், 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6இல் இருக்கும்போது வேலையாட்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த வேலையாட்களால் ஒரு சின்ன ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். வேலை செய்கிற இடங்களில் சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துங்க. இல்லை கடனால் ஒரு சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏன்னா அந்த செவ்வாய்ங்கிறது வந்து அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது பூமி சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தாயார் சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபதி சூரியன் 7ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உங்களுக்கு 12இல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து கணவன் மனைவி வந்து வேறு வேறு ஊர் போகிறது, வேலை விஷயமாக ஓடுறது, அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னமாக சந்திர தசாபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து புதன் வியாழக்கிழமைகள் சந்திராஷ்டம காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்ப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி வேலையில் வந்து ரொம்ப சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் செவ்வாய் தசா புத்தி நடத்துறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிவிடுங்க, முடியும் முடியாதுங்கிற விஷயங்களை சொல்லிவிடுங்க. இல்லைன்னா அதனால் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி பக்கத்து வீட்டுக்கார்ட்டெல்லாம் பேசும்போது பழகும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பக்கத்தில் வேலை பார்க்குறவர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. நீங்கள் ஏதாவது லூஸ் ஸ்டாக் போட்டிங்கன்னா அதனால் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து ராகு தசை, ராகு வந்து 2இல் இருக்கும்போது நல்ல ஒரு எமோஷனலான பேச்சு எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக பேசுவீங்க. பெரிய லெவலில் வந்து வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். ஸோ குடும்பத்துக்காக ஏதாவது பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்துங்க. அப்புறம் கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா 2 11ஆம் அதிபதி 4 இருக்கும். பூமி சம்பந்தமான விஷயம், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புல நிறைய இருக்குது. பட் குரு அக்கிரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயும் கொஞ்சம் சோம்பேறித்தனங்கள் அதிகமாக இருக்கும். சோம்பேறித்தனம்லாம் தூக்கி போட்டிங்கன்னா எல்லாமே அடகடன்னு நடக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபதினா 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 11இல் இருக்கும்போது குழந்தைகளாலும் மற்றும் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு பூர்வீக சொத்துக்களால் நல்லா லாபங்கள் வர்றதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கணவன் மனைவிக்கு சின்னதாக ஒரு கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடன் சம்மந்தமான விஷயம் ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணும், அது பார்த்து நடந்துங்க. மற்றபடி வந்து கும்ப லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 9ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தந்தை தாயாராலும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அப்பா அம்மா கோச்சிக்கிட்டாலும் இப்போ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை விஷயம் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு வந்து 3இல் இருக்கும்போது புதிய பிரயாணங்கள், சின்ன பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்கு ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட பிடிவாதம் நமக்கு வந்து படுத்தும். என்னடா இந்த பிள்ளை இப்படி மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. சில லாபங்கள் இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. பட் கொஞ்சம் அந்த ஒரு மாதம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 3 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12 இருக்கும்போது தேவையில்லாத ஒரு அலைச்சலால் ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நடாத செலவு இப்படி ஆகுதுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இளைய சகோதரர் டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களோ ஒரு மன உளைச்சலோ கொஞ்சம் பிரயாணங்கள் அலைச்சல் இருக்கிற வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயார் சார்ந்த உறவுகள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சூரியன், 6ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, அலாட் ஆகிறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது நல்ல ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான வளர்ச்சியும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12ல் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல், இதனால் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமோன்னு சொல்ல ஒரு இல்யூஷன், அதாவது நடக்காத ஒரு விஷயத்தை நடக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அப்படியே புலம்புறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் தியானம், மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக அதில் வந்து வெளியில் கொண்டு வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 5ல் இருக்கும்போது குழந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் வந்து மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 10ஆம் அதிபதியான குரு வந்து 3ல் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி சனி வந்து 12ல் இருக்கும்போது மூத்த சகோதரர்கள் நல்ல லாபங்களையும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பெரிய லாபம் வருன்றதை கொஞ்சம் அலையிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த மாதிரி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் போய்ட்டுருங்க. ஸோ 4, 5, 6ல் போகும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து மனக்காயங்கள் ஏற்படுது, கலைஞர்களுக்கு வந்து எடுத்தவொடனே ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை சார்ந்த உறவுகளாலும் அந்த சின்ன ஒரு டென்ஷன்ஸ், வெளிநாட்டில் இருக்க வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது வந்து இப்போ சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய கொஞ்சம் செலவு ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனாலும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான விஷயமாக நம்ம அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா 3ல் இருக்கார். 10ஆம் தேதி 3ல் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குரு வக்கரமாக போகிறனால கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 12ல் இருந்து அவர் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய நட்சத்திரமான குருவில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லி கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கடைசியில் வந்து ஒரு நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ நமக்கு நல்ல ஒரு அனுபவங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபதம், புதன் வந்து பார்த்தீங்கன்னா 4 7ஆம் அதிபதி புதன் வந்து 10ல் இருக்கும்போது நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது மனைவி கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, இதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகும். ஸோ இதெல்லாம் ஆல் இந்த கேம், பட்டு வேறு வழியில் கணபதி வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 12ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள், இதனால் தூங்காமல் உட்காந்து மன உளைச்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடத்துக்கோங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை யோசம் மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த 3 விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா, ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியராகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொண்டும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை, அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.